ரைட்டா ஒரு வழியா பெண்கள் முடிவு பண்ணாங்க, எப்படியாவது அருண் கிட்ட இருக்கிற அந்த பின்னாடி கேப்டனுக்கு ஒரு கோட்டு கொடுத்தாங்க இல்லையா, ஒரு அது பேர் என்ன, ஒரு கேப்பா, அந்த கேப்ல வந்து ரிப்பன் மாதிரி கட்டி விட்டாங்க இல்லையா, அந்த ரிப்பனை புடுங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. சௌந்தர்யா பல்பு வாங்கின தருணம், அருணுக்கு ஆப்பு வச்ச மஞ்சேரி, இது எல்லாத்தையுமே வந்து இப்போ டீட்டெயிலாக வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ காலையில ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி நடந்துச்சு, அதை பத்தி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணிருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவர் அது யாரு, நம்ம அருண் இருக்காப்ல இல்ல கேப்டன், காலையில ஒரு அருணுக்கு வந்து ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி இதை வந்து தீபக் வந்து எடுத்துட்டு வந்தாப்ல, எல்லாரையும் லிவிங் ஏரியால உட்கார வச்சாப்ல. அருணுக்கு எங்க பிரச்சனைனா வாய் தான் பிரச்சனை, சரிங்களா? வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம். அந்த கேப் போடாம இருந்தாப்ல, நேற்று அந்த டாஸ்க் வரைக்கும் போடாம இருந்தது ஓகே, ஸ்கூல் டாஸ்க்குங்கிறதுனால. பட் இப்போ வந்து அந்த கேப் போடாம இருந்ததுனால பிக் பாஸ் வந்து ஏன் போடல அப்படிங்கறத கேக்குறாரு. கேட்ட உடனே உடனே அருண் எந்த போற பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் எடுத்துட்டு போட்டு வராரு. டக்குன்னு அந்த இடத்துல மஞ்சரி வந்து சம்பந்தமே இல்லாம நான் தான் உங்களுக்கு போடுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கமெண்ட் சம்பந்தமே இல்லாத ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி அந்த கண்டென்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா பிக் பாஸ் லெவலுக்கு கொண்டுட்டு போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. லிவிங் ஏரியால எந்திரிச்சு வந்து சொல்லுங்கன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ சொல்லுங்க, நான் உங்கள்ட்ட சொன்னேன், நீங்க கேட்கல, அது கொஞ்சம் இதா பிஹேவ் பண்ண மாதிரி இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி ரூடா பிஹேவ் பண்ண மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க மஞ்சரி. நான் சொன்னேன் அவர்கிட்ட, அவர் அதை போட மாட்டேன்னு சொன்னப்ப வந்து ரூடா பிஹேவ் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னோடனே நான் இப்படிதானமா ஏமா அப்படி தானமா கேட்டேன்னு அருண் வந்து கேட்டாரு. ஸோ அதுக்கு மஞ்சரி நேத்து ஜாக்லினுக்கு அருணுக்கும் சண்டையில ஒரு விஷயம் நடந்துச்சுல, அந்த விஷயத்த வந்து சொல்லி காமிச்சாங்க. அப்போ இதை நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா தீபக் கிட்ட காலில் வந்து மன்னிப்பு கேட்டு போனாங்களே ஜாக்லின்னு, அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்படி சொல்லல, அது வந்து சரியா அப்படின்னு தானே நீங்க கேட்டீங்க, தப்புன்னு தானே நீங்க சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஜாக்லின் ஜாக்லினுக்காக சப்போர்ட் பண்ணி மஞ்சரி வந்து பேசுன மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆக மொத்தத்துல இந்த இடத்துல அருண் பிள்ளடியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை வந்து புடிங்கியாச்சு, ஒரு ரிப்பனை வந்து எடுத்துட்டாங்க. பட் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் இதுல என்ன அப்படின்னா, இந்த அருண் ரிப்பன் புடுங்கும் போது எல்லாருக்கிட்டையுமே ஒப்பீனியன் வந்து கேட்கணும், எல்லாருமே அதுக்கு அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா இந்த இடத்துல வந்து மஞ்சரி சொன்னாங்க, ஒரு நாலு பேர் ரைட் ரைட்டுன்னு தலையாட்டினாங்களே தவிர மற்றபடி யாருமே வந்து அதை வந்து எடுக்கிறதுக்கான அக்செப்டேஷன் கொடுக்கவே இல்லை. ஒரு நாலு பேர் தான் தலையாட்டினாங்க என்ன பொறுத்தளவுக்கு, மற்றபடி யாரும் அதை பத்தி பேசவும் இல்லை, விட்டுட்டாங்க. சரியா? சோ அது ஓகே, ஏதோ அருண் மேல தப்பு இருந்தது அப்படிங்கிறதுனால அருண் புடிங்கிட்டா அப்படின்றதான் ஓகே ஓகே அது முடிஞ்சு அருண்ல இருந்து ஒரு ரிப்பனை புடிங்கியாச்சு. சரிங்களா? இப்போ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா என்ன பண்ணாங்க, உடனே பின்னாடியே எந்திரிச்சு வந்து நான் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வந்து நின்னுக்கிட்டு இது மாதிரி இவர் வந்து பிக் பாஸ் வந்து மயக்கெல்லாம் போடாததுனால இவர் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க் கொடுக்குறாரு, அதை கொடுத்தவங்களுக்கு தானே கொடுக்கணும், யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு தானே டாஸ்க் கொடுக்கணும், எதனால மத்தவங்களுக்கு வந்து டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் சரியான ஸ்ட்ரிக்டான டாஸ்கா கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சௌந்தர்யா சொன்னாங்க. அப்படி சொன்னது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாம் ஸ்ட்ரிக்டா தான் இருந்துச்சுன்னு ஆளுக்கு ஒரு பக்கம் கையெழுத்திக்கிட்டாங்க. முத்துக்குமார் அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு டாஸ்க் ஸ்ட்ரிக்டா தான் இருந்துச்சு, எல்லாருமே ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட்டுங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. ஸோ பெண்களிடையுமே அது டாஸ்க் வந்து அவர் கரெக்டாக தான் கொடுத்தாப்புல, அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை, அதை நாங்கள் வந்து உங்களை அவங்க சைடு அதாவது சௌந்தர்யாவுக்கு அக்செப்ட் பண்ண முடியாது அப்படிங்குமே எல்லாருமே சொல்லிட்டாங்க. இதுல குறிப்பா வந்து சாச்சனா சாச்சனா சொல்றாங்க, அதெல்லாம் இல்லைங்க ஸ்ட்ரிக்டா தாங்க இருந்துச்சு, எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. நேத்திலேருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஷாலோட இன்ஃபுளுன்ஸ்ல சாச்சனா வந்து சௌந்தர்யாவை வந்து கார்னர் பண்றாங்க அப்படிங்கிறது பாயிண்ட். இந்த இடத்துல சௌந்தர்யா பண்ணது ஓகே, அது தனி பிரச்சனை. அது வந்து அவங்க வந்து அவங்க வந்து எல்லாம் சொல்றாங்க, நம்மளும் உன்னை சொல்லி விடுவோம்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. மஞ்சரி பேசுறாங்க, நம்மளும் ஒன்ன சொல்லி பிடிங்க விடுவோம். பட் அது பிக் பாஸ் கொடுத்த ரூல்ஸ், பிக் பாஸ் கொடுத்த ரூல்ஸ், பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க் தான் அது. பக்கத்துல இருக்கவன் தப்பு பண்ணா அவனுக்கு பக்கத்துல இருக்க, இப்ப நான் தப்பு பண்ணா எனக்கு பக்கத்துல இருக்கவன் தான் பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணும், அது கேப்டன் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை அவங்க வேற மாதிரி ஃபர்ஸ்ட் இப்படி சொல்ல வந்தாங்க, அடுத்து அதை வந்து மாத்தி இந்த டாஸ்க்ல வந்து இன்ட்ரெஸ்டிங் இல்லைன்னு சொல்ல வந்தாங்க. அதை எவனுமே ஒத்துக்கல. அவர் சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா கார்னரிங் பண்ற மாதிரி பேசினாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா பல்பு வாங்கிய தருணம். இந்த இடத்த ஏன் இது ஒரு பெரிய விஷயமானா, ப்ரோமோ டூ ப்ரோமோ ஒன் ரெண்டுலயுமே பாத்திருப்பீங்க, பெண்களோட சேராம சௌந்தர்யா வந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. டாஸ்க் நாங்க தானே பண்றோம், என்டர்டைன்மெண்டா இருக்குன்னு இதெல்லாம் இந்த விஷயத்தை உள்ள வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ப்ரோமோ டூல நீங்க பாத்துருப்பீங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சௌந்தர்யாவோட விஷயம் இது. சரி, ஆக்டிவிட்டி டாஸ்க் என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஆக்டிவிட்டி டாஸ்க் ஒரு ஸ்டோரி மாதிரியான ஒரு டாஸ்க், ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மூணு கதைகள், ஒரு போர்டு இப்படி சென்டரா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் போர்டு, அந்த கதைகள் போர்டு, மேக்னெட்டிக் போர்டு வந்து இருக்கு. நம்ம அந்த ஒட்டுவோம்ல, அந்த சேர்த்து வைப்போம்ல, பசல்ஸ் கேம் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கதையை அப்படியே ஆர்டர் பண்ணணும்னு எழுதி இருக்கு. கதை கதை வரிசை இது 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 இதுன்னு எழுதியிருக்கு. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, செல்லக்குட்டி, எங்க போச்சான் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கு. அதை அப்படியே கனெக்டியா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ரெண்டாவது மூணாவது நாலாவதுன்னு ஒரு பத்து பத்து ஆர்டர்ல இருக்கு. ஸோ இந்த கேம் வந்து பாத்தீங்கன்னா முப்பது பாயிண்ட்டுக்கு வந்து விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த கேமுக்கு வந்து பெண்கள் டீம்ல இருந்து வழக்கம் போல ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்ம ஜாக்லினையும் ஆனந்தி ஆர்ஜி ஆனந்தியும் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பி விட்டாங்க. அதே மாதிரி ஆண்கள் டீம்ல திறம்பட கதை சொல்லக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதாவது இந்த மாதிரி மோரல் ஸ்டோரிஸ் சரிங்களா, இந்த மாதிரி மாரல் ஸ்டோரிஸ் ரஞ்சித் சொல்ற மாதிரி கதையோ முத்துக்குமார் சொல்ற மாதிரி கதையோ இல்ல, கற்பனை கதைகள் அதிகமா சொல்லக்கூடிய ஆள் வந்து நம்ம அருண். சரி, அருண் போனா கரெக்டா இருக்கும். அதே மாதிரி முத்துக்குமரன் ரெண்டு பேரும் போகட்டும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி விடுறாங்க. ஸோ ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அடுக்குறாங்க. ஸோ பார்க்கும்போது எனக்கு தீபகை தான் அதுக்கு வந்து ஜட்ஜா அனுப்பிட்டாங்க. முக்காவாசி கேம் வந்து தீபகை தான் ஜட்ஜா அனுப்பியிருக்காங்க. எதனால அப்படின்னு எனக்கு வந்து தெரியவே இல்லை. ஸோ ஜட்ஜா அனுப்புறாங்க தீபகை. தீபக் அங்க போய் நின்றுட்டு பைத்தியக்கார மாதிரி ஒரு வேலை பாக்குறாரு. அங்க போய் ஜட்ஜா நிக்க வச்சிருக்காங்க. போய் இவங்க சொல்லி கொடுத்து நிக்கிறாரு பசங்களுக்கு, ஏ இதை தூக்கி மேல போடுறா, ஏ அதை தூக்கி கீழே போடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஒரு தீபக். சோ தீபக் வந்து மேனஸ் பேசுவாரு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாரு. நேத்து ஜாக்லின் சொன்னாங்க இல்லையா, கட்டுறது கையளவு கடல், அது மாதிரி பேசுனதுக்காக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் ஜாக்லின் மீன் பண்ணி சொன்னாங்க. அது இன்னும் கரெக்ட் தான். இவ்வளவு பேசுறீங்களே தீபக், நீங்க ஜட்ஜா போய் நிக்கிறீங்கிறது கூட தெரியாம போய் பாய்ஸ் டீமுக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. டக்குனு இவரு பிக் பாஸை கூப்பிட்டு சொல்றாரு, ஏய் நிப்பாட்டு தீபக், என்ன பண்றீங்க நீங்க, நீங்க சூப்பர்வைசர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு. சோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் முப்பது பாயிண்ட்ஸ், முப்பது கதைகள் வரிகள் இருக்குங்களா, முப்பது பாயிண்ட் இருக்கா. இதுல பத்து, இந்த கதையில பத்து, அடுத்து அதாவது ஸ்டோரி ஒண்ணு, அப்புறம் சோசியல் ஒண்ணு, இன்னொன்னு என்னமோ ஒரு மூணு கதைகள் இருக்கு, மூணு சேனலு, பத்து பத்து பத்தா இருக்குமா. இதை கரெக்டா அடிக்கிட்டா பத்து பாயிண்ட், பத்து கார்டை கரெக்டா அடிக்கிட்டா பத்து பாயிண்ட், பத்து பாயிண்ட், பத்து பாயிண்ட், மொத்தம் முப்பது பாயிண்ட். ஸோ பெண்கள் தான் முதல்ல என்ன பண்ணாங்க. இதுல அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்ன வச்சாரு பிக் பாஸ் அப்படின்னா, அதாவது இங்க அதாவது பெண்கள் இப்ப எண்றாங்க அப்படிங்கும்போது பெண்கள் வந்து முப்பதுக்கு முப்பது எடுத்துட்டால் சரிங்களா, தேவைப்பட்டால் இப்ப பெண்களோட ஜட்ஜ்மெண்ட் பார்த்துட்டு அவங்க தான் ஃபர்ஸ்ட் பஸ்ஸர் அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை. ஸோ இப்ப தேவைப்பட்டால் பெண்கள் அதாவது எப்படி சொல் முப்பதுக்கு முப்பது எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆண்களுக்கு செக் பண்ண தேவையில்ல, பெண்களுக்கே கொடுத்துடலாம். சரிங்களா? அந்த ட்ரா அந்த கதையெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. இவங்க வாங்கிட்டாங்கன்னா அடுத்து ஆண்களுக்கு செக் பண்ணவே வேணா, பெண்கள் தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இங்க வந்து டைமிங் தான் இவங்க கணக்கு பண்ணியிருக்காங்க, எவ்வளவு சீக்கிரத்துல முடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆண்களும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி கான்செப்ட்ல தான் பண்ணியிருக்காங்க. பட் இதுல ஒரே ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சின்ன மிஸ்டேக், பிக் பாஸ் வந்து இந்த ட்விஸ்ட் கொடுத்துட்டாரு, தேவைப்பட்டால் அங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் யார் பஸ்ஸர் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னா, பெண்கள் இங்க இருந்து போகும்போதே ஒரு விஷயத்த வந்து மைண்ட்ல வச்சுதான் போனாங்க. என்னன்னா, எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுதோ முடிச்சுட்டு நம்ம பசர் அடிச்சிட்டோம்னா அவங்களாலே அடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் பசங்க முன்னாடியே அடிக்கிட்டாங்க, பெண்களுக்கு முன்னாடியே பசங்க வந்து அடிக்கிட்டாங்க. பட் அவங்க கரெக்ஷனை கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, எதுவும் மாத்தி ஈத்தி இருக்கா அப்படின்னு மாத்தி மாத்தி போட்டு கரெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. முன்னாடி அடுக்கிறது பசங்க தான், பட் அவங்க பசர் அடிக்கவே இல்லை. ஆனா பெண்கள் என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து ஜெயிக்க விடக்கூடாதுன்னு ஒரு மென்டாலிட்டியில என்ன பண்ணாங்கன்னா, அடிக்கிட்டு அவசர அவசரமா உடையாந்து கொஞ்சம் செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு அவசர அவசரமா பசர் அடிச்சுட்டாங்க, ஓகே தானே. சோ அந்த ஒரு அவசரப்பட்ட அந்த ஒரு சில மணித்துளிகளா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்ல ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு பத்து செகண்ட் நின்று பார்த்திருந்தாங்கன்னா அந்த ஒரு போர்டை தூக்கி ரெண்டாவது இடத்துல வச்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ பெண்களுக்கு தான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு டாஸ்க் வந்து போயிருக்கும். பட் ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை பண்ணாம அவசரத்துல அவங்கள தோக்கடிக்கிறேன்னு சொல்லி தன்னை தானே தான் வலையிலே மண்ணள்ளி கொட்டிக்கிட்ட கதையா வந்து பாத்தீங்கன்னா நடந்துருச்சு. சோ இப்ப ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளிகளும் பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளிகளும் பெற்று ஆண்களிடம் இந்த டாஸ்க் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ், பெண்களை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ், சௌந்தர்யா பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ், அதே மாதிரி மஞ்சேரி புடுங்கினதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ் பத்தி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டாஸ்க் ஜெயிச்சது காலையில மஞ்சேரி புடுங்கி அந்த விஷயத்த வந்து ஞாபகப்படுத்தி விட்டாங்க. மஞ்சேரி வந்து அதை புடுங்கணுங்கிற மைண்ட் செட்லயே வரல. பட் இவரா வாயை கொடுத்து திருப்பி திருப்பி பேசணும் ஒரு காரணத்தினால மஞ்சேரி அதை வந்து நான் புடுங்கணும் பிக் பாஸ் அப்படின்னு கேட்க வந்துட்டாங்க. ஸோ அதுதான் மேட்ரு. இந்த விஷயங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்திருக்கு. காலையில இருந்து இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks so much.